நாமும் அவனை கைவிட மாட்டோம். கிருத்தியானி பூர்வம் பரிசங்கியாய சர்வான் நியாயவியே சானுரூபாஞ்ச விருத்தி. ஒருத்தரை வேலைக்கு வைக்கிறச்சே என்ன வேலை என்ன சம்பளம்னு எல்லாத்தையும் நன்னா பேசிக்கோங்கிறார். அது பேசாம வேலைக்கு வச்சிருவே கூடாது. நாம் என்ன பண்ணுவோம், கொஞ்சம் குறைச்சி வேலையை சொல்லிட்டு வேலைக்கு வச்சிருவோம். அப்புறம் அந்த அதிக வேலையை சொல்லச்சு அவர் மூஞ்சியை காட்டுவார், இதெல்லாம் நீ முதல்ல சொல்லவே இல்லையே, இப்ப வந்து தனியா சொல்றியேன்னு கேட்போம். அல்லது சம்பளத்தை ஒரு மாதிரி குழப்பமா பேசிடுவா. அதுவும் இந்த நாள்ல எழுதி கொடுக்கறத பார்த்தா இதுல எவ்வளவு என் கைக்கு வரும்னே தெரியாது. கணக்கு போட்டு கொடுத்துட்றா, இதுல பிடித்தம் போக என்ன வரும்னா இத்தனை ரூபாய் உனக்கு 40,000 ரூபாய் சம்பளம், ஆனா கடைசியில கையில வரைச்ச 28ன்னு. சாமி 40ன்னு எழுதி கொடுத்தீரேன்னா அதுல இது போயிடும் அது போயிடும் அது போயிடும் இது போயிடும், அதனால கையில 28. இந்த மாதிரிலாம் குழப்பமா சம்பளம் பேசாதே, வேலை எதுன்னு ஒழுங்கா பேசிக்கோ, சம்பளம் எதுன்னு சரியா பேசு. முதல்ல கொஞ்சம் நேரம் ஆனாலும் பிடிக்காததை பேசணும்னாலும் அதை முதல்ல பேசிட்டோம்னு வச்சுங்கோ, அப்புறம் பிடிக்காம போகவே போகாது. அதனால முதலில் கொஞ்சம் விட்டு கொடுக்குறோம், ஏதோ நம்மளை இழுத்துனுட்டா தேவலேங்கிறதுக்காக நம்ம பேசினால் பிற்பாடு பிடிக்காமல் போவதற்கு வாய்ப்பு அதிகம். அதையும் புரிந்து கொள். மேலும் கிருத்தியானி பூர்வம் பரிசங்கியாய சர்வான் நியாயவிய சானுரூபாஞ்ச விருத்தியம் சங்கிருஹி ஆபானு சகாயானு சகாய சாத்தியானிகி துஷ்கராணி. கஷ்டப்பட்டு சாதிக்க வேண்டியவர்களை நல்ல வேலைக்காரர்களுடைய உதவியோட தான் சாதிக்க முடியும். நீ தனித்து லோகத்தில் எதையும் சாதித்து விட முடியாது. அதனால நல்ல வேலைக்காரர்களை அமர்த்திக்கொள். அபிப்பிராயம் யோ விதித்வாத்து பர்த்துஹு சர்வாணி காரியாணி கரோத்யதீந்திரஹ அதந்திரிதா. யாரொருத்தன் காலத்தை தாழ்த்தாமல் தன் முதலாளிக்கு எது பிடிக்குங்கிறத சட்டுன்னு தெரிஞ்சு கொண்டு செய்றானோ அவன் சிறந்த வேலைக்காரன். வக்தா ஹிதானாம் அனுரக்த ஆர்யா. நம்முடைய நலனிலே விருப்பமுடையவனாய் நாம் ஏதானு தப்பு செய்யறச்சே கூட இது தப்பு போல் இருக்கேன்னு யார் ஒருத்தன் குறைச்சலான குரல்லையாவது சொல்லிடுறானோ அவன்தான் நல்ல வேலைக்காரன். சக்திஜ ஆத்மேவகி சஹா அனுகம்பியா வாக்கியந்து யோ நாத்ரிதியதே அனுசிஷ்டா. இந்த 4 பேரை உடனே வேலையிலேருந்து எடுத்துருன்னு விட்டார். இத்தனை நாள் வச்சுக்கிறவனை பத்தி சொன்னார் இல்லையோ, இப்படி யாரான்னு இருந்தா உடனே எடுத்துரு. நாத்ரியதே நாத்ரியதே அனுசிஷ்டா, சொன்னத்தை யாரு செய்யலையோ. பிரத்யாக யஷ்சாபி நியுஜ்யமானஹ, எப்ப வேலை செய்யணும்னு சொன்னாலும் நாளைக்குன்னு யார் தள்ளுறானோ. பிரக்ஞாபிமானி, தனக்கே எல்லா வேலையும் தெரியும், இவர் என்ன சொல்றதுன்னு யார் நினைக்கிறானோ. பிரதிகூலவாதி, எடுக்கச்சே இல்லை இல்லைன்னு ஆக்கிறதுக்கு இத்தனையும் பேசுவோம். அப்படி இருக்கிறவன் 4 பேரையும் வேலைக்கே வச்சுக்காது, உடனடியா அவனை எடுத்து விடு என்று தள்ள சொன்னார். மேலும் அஸ்தப்தம் அக்லீபம் அதீர்க்க சூத்திரம், யாரு தூத்தனா இருக்கணும்னு அடையாளம் சொல்லுகிறார். அஸ்தப்தம் தான்கிற செருக்கில்லாதவன், அக்லீபம் பயம் கோழைத்தனம் இல்லாதவன், அதீர்க்க சூத்திரம் எடுத்த காரியத்தை உடனடியா செய்து முடிக்கிறவர், சானுக்ரோஷம் நல்ல கருணை உள்ளம் படைத்தவர், ஸ்லக்ஷ மகார்யம் அந்நேஹி ஸ்லக்ஷ்ணம் தூய நெஞ்சு படைத்தவர், உள்ளத்திலே சுத்தமா இருக்கிறவர், ஆரோகம் எந்தவித வியாதியும் இல்லாதவர், ஆரோக ஜாதியம் உதார வாக்கியம் நல்ல பேச்சு சாமர்த்தியமும் நல்ல சொற்களும் வாக்கிலே படைத்தவர். தூதம் வத தஷ்டகுணோபபன்னம், இவனைத்தான் உயர்ந்த தூதன்னு 8 குணங்களாலே கொண்டாடுகிறார்கள். நனின்ஹவம் மந்திரகதச்ச கச்சேத் சம்ஸ்பிருஷ்ட மந்திரஸ்ய குசங்கதஸ்ய. இது ரொம்ப முக்கியம், நாமும் தெரிஞ்சுக்க வேண்டியது. ஒரு ராஜா யாரோட சேர்ந்து பேசின்னு இருக்க கூடாதோ அவர்களோட உட்கார்ந்து பேசின்னு இருக்கிறச்சே நீயும் அந்த கூட்டத்துல இருக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டால் அப்ப எந்த நல்லத்தையும் ராஜாட்ட சொல்லாதே, வெளியில வர்றதுக்கு வழி பார்த்துட்டு வந்துடுன்னு விட்டார். ஒருத்தன் இருக்கக்கூடாதவர்கள் சேர்க்கையில இருக்கான். நாமே நம்ம முதலாளிகிட்ட ஏதானும் பேசுறதுக்காக போவோம், முக்கியமானது நம்ம நிறுவனம் நல்லா நடக்கிறதுக்காகவோ இல்லை ஏதோ ஒன்றுத்துக்காக பேச போறச்சே நம்ம பிடிக்காதவர்கள் அல்லது தூர்த்தர்களோட நம்ம பெரியவர் உட்கார்ந்துருக்காருனால் அப்போ போய் நாம என்ன நல்லது சொன்னாலும் அவா கட்சி தான் கையோங்கி இருக்கும். அதனால அந்த சமயத்துல நீ ஒண்ணுமே பேசாதே, உன்னை நம்பலேன்னு சொல்லாதே, இவர்களை நம்பாதேன்னு அங்க சொல்லாதே. அந்த சமயத்துக்கு ஏதானு சாக்கு சொல்லிட்டு வெளியில வந்துரும். அதுக்கப்புறம் உன் தலைவன் தனியா இருக்கிறச்சே நீ போய் என்ன நல்லதோ எடுத்து சொல். அப்ப கெட்டவர்களுடைய வார்த்தைக்கு நடுவில் நல்லோனுடைய வார்த்தை சுலபத்தில் எடுபடாது. அதை நாம தான் புரிஞ்சுண்டு எந்த சமயத்துல எடுத்து சொன்னா எடுபடுமோ அப்பதான் சொல்லணும். நாம் பைத்தியக்காரத்தனமா நல்லது பேசுறோம்னு நினைச்சிருந்து எப்ப நிச்சயமா எடுபடாதோ அப்ப போய் சொல்லவே கூடாது. அதுக்கு நடுவுல பேச வேண்டும்? நரி ஊளையிட்டு இருக்கு, இந்த நரிகளுக்கு நடுவுல குயில் போய் நான் இப்ப கூவ போறேன் அப்படின்னு சொன்னதுன்னா பிரயோஜனம் இல்லை, காதலே விழாது. அதனால எங்கு சொல்ல வேண்டுமோ அங்கு அப்போது சொல்ல வேண்டும், சமயம் பார்த்து செய்ய வேண்டும். கிருணி ராஜா பும்ஸ்சலி ராஜபிருத்யா புத்ரோ பிராதா விதவா பாலபுத்ரா சேனாஜீவி ச உத்ருத பூதிரேவ விவகாரேஷு வர்ஜனீயாக ஸ்யுரேதே. கொடுக்கல் வாங்கல் இவாழ்கிட்ட வச்சுக்கூடாது. கடன் கொடுத்து கடன் வாங்குறோமோ இல்லையோ, இப்ப சொல்லப்பட்டிருக்கிற யாரிடத்துலையும் கடன் வாங்கவும் கூடாது, இவாளுக்கு கடன் கொடுக்கவும் கூடாது. ஒன்று கிருணி ராஜா, ரொம்ப அன்பு இருக்கிற ராஜாட்ட வாங்காதேன்னு விட்டார். அவர் எப்படி பாய்வர்னே தெரியாது. அவர் மதில் மேல் பூனை. ராஜான்னா தண்டனை கொடுக்கறதுக்கும் தயாரா இருக்கணும், அணைக்கிறதுக்கும் தயாரா இருக்கணும். இந்த ராஜா எப்பவும் சிரிச்சுட்டே இருப்பார், எப்பவும் எதானு சொல்லிட்டே இருப்பார், அன்பாவே இருப்பார்னா அப்படிப்பட்ட ராஜாவிடத்துல கொடுக்காதே வாங்காதே. பும்ஸ்சலி, ஒரு வியபிச்சாரியான பெண்ணினிடத்துல வியாபாரம் பண்ணாதே. ராஜபிருத்தியா, அரசாங்க தொழில் பார்க்கிறவனிடத்துல வச்சுக்க வச்சுக்காதேன்னு விட்டார். அது எங்க போய் முடியும்னே நமக்கு தெரியாது. ஒருத்தன் அரசாங்கத்துல வேலை பார்க்கறான்னா கும்பிட்டு விட்டு வந்துரு, அவர்கிட்ட கொடுக்கலும் வச்சுக்காதே வாங்கிக்கலும் வச்சுக்காதே. புத்திரஹ ராஜபிருத்தியா, புத்திரஹ பிள்ளை கிட்ட கொடுக்கல்
நீங்கள் இல்லை என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் நீங்கள் பார்வையாளர்களாக 1 கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு கரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பை சண்முகனார் கரோகரா.